Welcome to Tamilselvi channel. எல்லோருக்கும் வணக்கம். ஓம் வாழ்க வையகம், ஓம் வாழ்க வளமுடன், ஓம் அறிவாகிய குருவே துணை, ஓம் எல்லாம் அவன் செயலின்றி வேறொன்றுமில்லை. அன்பர்களே, இன்று நான் பேசவிருக்கும் தலைப்பு நாம் செய்கின்ற வேலையும் தியானம்தான் என்கிறார் ரமணர். முதல்லைங்க தியானம் என்ற சொல்லு வந்து தியானம், தவம் என்பது இரண்டும் ஒரே பொருளை குறிக்கும் ஒரு சொல்லுதானுங்க, ஒரு அர்த்தம்தான். தியானம் வந்து பொதுவாக பார்த்துருப்பீங்க, ஒரு குறிப்பிட்ட நேரத்தில் எல்லா வேலையெல்லாம் முடிச்சுட்டு அதுக்குன்னு ஒரு நேரத்தை ஒதுக்கி ஒரு குறிப்பிட்ட இடத்துல அமர்ந்து கண்களை மூடி இரு கைகளையும் சின்முத்திரையில் வச்சுக்கிட்டு ஒரு மடி மேலே வந்து வச்சுக்கிட்டு கண்களை மூடி மனதை வந்து உள்முகமாக திசை திருப்பி நம்ம மனதை வந்து விழிப்புணர்வோடு சாட்சி பாவமாக பார்ப்பது, ரசிப்பது. அப்போது அந்த மனதை வந்து உள்முகமாக பார்க்க பார்க்க அந்த அதை பண்ணணும் இதை பண்ணணும் அப்படிங்கிற அந்த மனதுக்கு வந்து ஒரு முயற்சி வந்து இல்லாமல் இந்த மனதை வந்து அறிந்து கொண்டு அந்த மனதை தானாகவே ஒருமுகப்படுவது தியானம். அந்த தியானம் வந்துங்க ஒரு தனியாகவும் பண்ணலாம், ஒரு ஒரு ஆன்மீக மன்றத்தில் போய் உட்காந்துக்கிட்டு எல்லோரும் சேர்ந்து உட்காந்துக்கிட்டு கூட்டுத்தவமும் பண்ணலாம். அந்த கூட்டுத்தவத்துக்கு பவர் அதிகம்னு வந்து சொல்லுவாங்க. பவர்னால் சக்தி அதிகம் அப்படின்னு சொல்லுவாங்க. தியானம் என்பதுங்க பொதுவாக நம்முடைய கவனத்தை வந்து சிதறடிக்காமல் அந்த வேலையில் முழுமையாக இருப்பது. வேதாத்திரி மகரிஷி சொல்லுவாங்க, நீ சமைக்கின்ற பொழுது உப்பை போடுகிறாயா? அப்போ அந்த உப்பை போடு போடுகின்ற போது நீ அளவாக வந்து பார்த்து, ஓ இந்த அளவு போடணும் அப்படின்னு ஒரு யோசனை பண்ணி அளவாக போடுவோம், அது கரெக்டாக இருக்கும் அப்படிங்கிற ஒரு சிந்தனையில் நம்ம வந்து உப்பை போடுவோம். அந்த மனநிலையைத்தான் அவர் வந்து தியானம் என்ற சொல்லில் கு குறிக்கிறாருங்க. என் இப்போ நீங்கள் உப்பை வந்து அதிகமாக வந்து போட்டோம்னா அந்த சமையலுடைய சமையல் வந்து கெட்டுரும். அதே மாதிரி உப்பு வந்து குறைவாக போட்டாலும் அந்த சமையல் வந்து நல்லா இருக்காது. அப்போது ஓரளவுக்கு கொஞ்சம் மறுபடியும் சு சுவை பார்த்துட்டு மறுபடியும் எச்சா வந்து போட வேண்டிய வேலை இருக்கும். ஒரு முறைங்க திருவண்ணாமலையில் ரமணர் ஆசிரமத்தில் ரமணர் வந்து பொதுவாக காலையில் நாலு மணிக்கு எழுந்திரிச்சு அங்கே இருக்கக்கூடிய ஆச ஆசிரமத்தில் இருக்கக்கூடிய சமையல் கூடத்துக்கு போய் அங்கே வந்து அன்பு அன்பர்கள்லாம் வந்து சீடர்கள் நாலு டு அஞ்சு மணி வரைக்கும் சமையல் வேலை வந்து செஞ்சுக்கிட்டு இருப்பாங்க. அப்போ வந்து இவர் அங்கே போய் அங்கே அவங்க வேலை செய்கிற அந்த சமையல் வேலை செய்கிறத வந்து கவனிக்கிறது, அவங்களோட போய் காய்கறிகளெல்லாம் நறுக்கி வெட்டி கொடுப்பது அவருடைய வழக்கம்.
ஒரு சமயத்தில் அன்பர்களை வந்து நான் ஒரு மணி வந்து அஞ்சு மணி ஆயிடுச்சு. அப்போ கடிகாரத்தையே பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. அப்போ என்ன பேசிகிட்டு இருந்தாங்கன்னா, அடடா நாலு நாலு அஞ்சு மணிக்குள்ளே வந்து சமையல் வேலையை முடிச்சுட்டு இனி அடுத்தது அஞ்சு மணிக்கு தியானத்துக்கு போகணும், டைம் வேறு ஆயிடுச்சு அப்படிங்கிற கடிகாரத்தையே பார்த்துக்கிட்டு தியா அஞ்சு மணிக்கு மேலே தியானம் பண்ண முடியுமா முடியாதா அப்படின்னு கவலைப்பட்டேன். அப்போ வந்து இதை க இதை பா இதை கவனிச்சுக்கிட்டு இருந்த ரமண மகரிஷி, என்ன விஷயம், ஏன் கடிகாரத்தை வந்து பார்க்குறீங்க அப்படின்னு கேட்டிருக்கிறாரு. அப்போ அதுக்கு சீடர்கள் சொல்லியிருக்கிறாங்க, பகவான் அஞ்சு மணிக்கெல்லாம் நம்ம தியானம் செய்கிறதுக்கு போய் உட்காந்து தியானம் பண்ணுவோமே, அதனால தான் அப்படின்னு பதில் சொல்லியிருக்காங்க. அப்போது பகவான் ரமண மகரிஷி சொல்லியிருக்காரு, நாம் பார்க்கிற வேலையே ஒரு தியானம்தான் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அப்புறம் இன்னொரு விஷயம் வந்து அவர் சொன்னது, நம்ம கையில் இருக்கிற ஒரு வேலையை கவனமாக பண்ணணும்னா அதுவும் ஒரு தியானம்தான் என்று சொல்லியிருக்கிறாருங்க. இந்த கருத்து வந்து ஒரு அற்புதமான கருத்து. இந்த இந்த விஷயத்தை வந்து கேள்விப்பட்டதுக்கப்புறம் நானும் சிந்திச்சு பார்த்தேன். சில நேரம் எனக்கு நிறைய வேலை இருக்குங்க, அந்த வேலையை வந்து முடிச்சுட்டு அப்புறம்தான் போய் தியானம் பண்ணணுமே அப்படின்னு கவலைப்பட்டது உண்டு. இதை கே இதைய சிந்திச்சு பார்க்கும்போது இதுவும் நல்லா தான் இருக்குது அப்படின்ட்டு சில நேரம் வேலை வேலையில் இருந்துக்கிட்டே ஒரு அதை வந்து எப்படி கவனமாக நிதானமாக மெதுவாக அப்படியே வந்து செய்யும்போது அதை நினைக்கும்போது, ஓ இதுவும் ஒரு தியானம்தான் அப்படிங்கும்போது மனசுக்கு வந்து ஒரு மன நிறைவு ஒரு தெம்பாக இருக்குது. சில பேர்த்துக்கும் வேலையெல்லாம் முடிச்சுக்கிட்டு அவங்க வந்து நேரம் கிடைக்கும். அவங்கெல்லாம் வந்து அதுக்கு தியானத்துக்குன்னு ஒரு நேரம் நேரத்தை வந்து ஒதுக்கி அவங்க வந்து இந்த ஒரு அமைதியான ஒரு ரூமில் அவங்க தியானம் வந்து பண்ணாங்கன்னா இன்னும் மன மனமானது ஒருநிலைப்பட்டு அந்த மனதினுடைய மனதிலிருந்து எழுகின்ற எண்ண அலைகள் வந்து நிறையா இருக்கும். அந்த எண்ண அலைகளெல்லாம் குறைஞ்சு குறைஞ்சு அந்த மனம் வந்து ஒடுங்க ஒடுங்க அது ஆதி மூலமாகிய நம்முடைய ஆன்மாவில் போய் மனம் ஒடுங்க ஒடுங்க அந்த மனம் தானாகவே மன அமைதி ரிலாக்ஸாக இருக்கும்போது அவங்களுக்கு ஒரு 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 அமைதியான உணர்வில் ஒரு பேரானந்த உணர்வை வந்து அவங்க ரசிக்கலாம். அந்த உணர்வுக்கு பேர் தான் ரமணர் வந்து சொல்லுவார், சச்சிதானந்த சொரூபம் அப்படிங்கிறாரு. அந்த சொரூபத்தில் நம்ம வந்து நாம் ஆன்மா அப்படிங்கிற அந்த இதில் நம்ம திளைத்திருக்கலாம். பொதுவாக வந்து ரமணர் வந்து சொல்லுகின்ற அந்த நான் யார் அப்படிங்கிற அந்த விசாரணையில் வந்து சுருக்கமாக அவர் சொல்லுவார், நான் நான் என்பது இந்த உடம்பல்ல, மனதும் அல்ல, நான் மனதும் அல்ல. அப்போ இந்த நான் யார் அப்படிங்கிறது, நான் யார் அப்படிங்கிறது கேள்வி கேட்க சொல்லுவார். கேள்வி கேட்க கேட்க உள்ளுக்குள்ளே வந்து அது வந்து அது அந்த நான் அப்படிங்கிற அந்த உணர்வு வந்து நான் அகங்காரம் இல்லை. அந்த ஒடுங்க இதையே தாண்டி தாண்டி போக போக அந்த நான் அப்படிங்கிற அந்த உணர்வு வந்து அமைதியான உணர்வில் அந்த இருக்கும்போது சச்சிதானந்த சுரூபமாக அந்த அந்த உணர்வு வந்து கிடைக்கும். அந்த உணர்வில் நம்ம நம்மளுடைய வாழ்க்கையை வந்து அன்றாட கடமைகளை செஞ்சுட்டு நம்ம ஆத்ம மனநிறைவு பெறலாம் என்று நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.